இஸ்ரேலும் ஹமாஸும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை எட்டியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதலின் இரண்டாம் ஆண்டு நிறைவிற்கு ஒரு நாள் கழித்து இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. எகிப்தில் நடைபெற்ற மறைமுக பேச்சுவார்த்தைகள் ட்ரம்பின் இருபது அம்ச திட்டம் அமைதி கட்டமைப்பின் ஆரம்ப கட்டத்தில் ஒரு உடன்பாட்டை உருவாக்கியது. இந்த ஒப்பந்தம் செயல்படுத்தப்பட்டால் ஈரான், ஏமன் மற்றும் லெபனான் உள்ளிட்ட மத்திய கிழக்கின் பிராந்திய போராக விரிவடைந்த ஒரு மோதலை நிறுத்துவதற்கான இரு தரப்பினருக்கும் இடையிலான மிக நெருக்கமான நிலைமையாக மாறும். இஸ்ரேலும் ஹமாஸும் எங்கள் அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளன என்பதை அறிவிப்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன் என ட்ரம்ப் ட்ரூத் சமூக வலைதளத்தில் கூறினார். இதன் பொருள் அனைத்து பணைய கைதிகளும் மிக விரைவில் விடுவிக்கப்படுவார்கள். மேலும் வலுவான நீடித்த அமைதியை நோக்கிய முதல் படியாக இஸ்ரேல் தங்கள் துருப்புக்களை மீளப் பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த இணக்கத்தை வரவேற்றுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர ஹமாஸ் ஒப்புக்கொண்டதை உறுதிப்படுத்தியது. இந்த திட்டத்தில் காசாவிலிருந்து இஸ்ரேல் துருப்புக்களை மீளப் பெறுவது மற்றும் பணைய கைதிகள் கைதிகள் பரிமாற்றம் ஆகியவை அடங்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரபு மற்றும் முஸ்லிம் உலகம், இஸ்ரேல் சுற்றியுள்ள அனைத்து நாடுகள் மற்றும் அமெரிக்காவிற்கும் இது ஒரு சிறந்த நாள் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தாக்குதலுக்கு இஸ்ரேலின் இராணுவ பதிலடிக்கு பின்னர் அறுபத்தேழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாகவும் பெரும்பாலான பகுதி அழிக்கப்பட்டதாகவும் காசா அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் சுமார் ஆயிரத்து இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதோடு இருநூற்று ஐம்பத்தோரு பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தெட்டு பணைய கைதிகளில் இருபது பேர் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறுகின்றனர். இஸ்ரேலிய அரசாங்கம் ஒப்புதல் பெற்ற எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் உயிர் பிழைத்த பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் அமெரிக்காவின் வற்புறுத்தலின் பேரில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை குறைத்துள்ளது. ஆனால் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களை தொடர்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு இறப்புகள் பதிவாகியுள்ளதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.